தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் கரூர் சம்பவம். கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை தமிழக மக்களுடைய அத்தனை சந்தேக கண்களும் அந்த ஊரினுடைய முன்னாள் அமைச்சர் மேலேயும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தின் மேலதான் இருக்கு. அந்த சம்பவம் நடந்ததற்கு பின்பாக அவர்கள் நடந்து கொண்ட முறை, அந்த சம்பவம் நடக்கின்ற பொழுது அங்கிருக்கக்கூடிய சந்தேகத்திற்கிடமான நபர்கள் நடந்து கொண்ட விதம், வேகமாக ஒரு நபர் ஆணையம் அமைத்தது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது மட்டுமல்ல, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேல யார் மேலேயும் நடவடிக்கை இல்லை. இப்படி முழுமையாக இந்த சம்பவம் என்பது திமுக அரசினால் திட்டமிடப்பட்டதோ என்கின்ற சந்தேகம் இன்று மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. இதை பற்றி தங்களுடைய விமர்சனத்தை வைத்த சமூக ஊடகத்தில் பதிவிட்ட நபர்கள் மேலெல்லாம் நடவடிக்கை, அவர்களெல்லாம் கைது. இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு பயந்து போய் இருக்குன்னா, சமூக ஊடகத்தில் தன்னுடைய கருத்தை பதிவிடுவதற்கு கூட இங்கு மக்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படியாவது பயமுறுத்த முடியுமான்னு பாக்குறாங்க. இது தெளிவாக தெரிகிறது. தங்களுடைய தோல்விகளை, தங்களுடைய லஞ்ச லாவண்யங்களை மறைப்பதற்காக திமுக அரசு தனி நபருடைய அத்தனை உரிமைகளையும் பறிக்க பார்க்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு யதார்த்தமா தெரியக்கூடிய விஷயமா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி, மத்தியில் இருக்கக்கூடிய மத்திய அரசு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. அதற்காக மாநிலத்தினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மூத்த தலைவர்களும், பிரதமர் மோடி அவர்கள் இதற்கென்றே சிறப்பாக இரண்டு மத்திய அமைச்சர்களை அனுப்பினார். தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்கள் எட்டு பேர் கொண்ட எம்பிக்கள் குழு உடனடியாக அந்த சம்பவ இடத்திற்கு வந்தார்கள். பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்தார்கள். முழுமையாக பாதிக்கப்பட்ட மக்களோடு நாங்கள் இருக்கிறோம், அவர்களுக்கென்று நிவாரண நிதி என்று இந்த கரூர் துயர சம்பவத்தில் ஒவ்வொரு குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு மன ஆறுதலை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதற்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் நிச்சயமாக பதில் கூறித்தான் ஆக வேண்டும். மக்களுடைய சந்தேகங்கள் இருபத்தி ஆறு தேர்தலிலே அவர்களுக்கு தகுந்த பதிலை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இந்த Tamil Nadu அரசுக்கும் விஜய்க்கும் வந்து அண்டர் டீலிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Thol Thirumavalavan சொல்லியிருக்காங்க.
திரு Thol Thirumavalavan அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்கள், அதுல பாத்தீங்கன்னா அதிகமாக பாதிக்கப்பட்டது பட்டியலினத்தை சார்ந்த மக்கள். ஆனால் பட்டியலின சமூக மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கட்சி நடத்துகிறேன் என்று சொல்லி இன்று கூட்டணிக்காக அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் கூட நிற்காமல் நின்று திரு Thirumavalavan பேசிக் கொண்டிருக்கிறார்.
கூட்டணியிலே ஒரு சில சீட்டுகளுக்காக தன்னுடைய சொந்த மக்களுடைய உயிரை கூட துச்சமென மதிக்கின்ற சூழ்நிலைக்கு இன்று Thirumavalavan வந்துவிட்டார் என்பது இந்த ஸ்டேட்மெண்ட்ல தெரியுது.
அக்கா, இப்போ திருவண்ணாமலையில் ஒரு பெண் போலீஸாரை வந்து ரெண்டு போலீஸார்கள் வந்து இது பண்ணிருக்காங்க. அதை
மிக மிக கொடுமையான சம்பவம். திருவண்ணாமலையில மட்டும் இல்லைங்க, இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் பெண்கள் பாதுகாப்பு இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது யதார்த்தம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எடுத்து பாருங்க. ஏன் சட்டப்பேரவையில கூட நான் கேள்வி கேட்கும் போது அதை ஒத்துட்டாங்க. ஆமா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழ்நாட்டில் அதிகமா இருக்குங்குது. இது புள்ளி விவரம் சொல்லுது. திராவிட மாடல் அரசு பெண்ணுரிமை பேசுகின்றோம்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுல காவலர்களால தொந்தரவு, ஆசிரியர்களால தொந்தரவு, பொது இடங்கள்ல நடமாட பெண்கள் பயப்படக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்க தமிழ்நாட்டோட கவர்மெண்ட் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி பெண்களை நிறுத்திட்டு இருக்காங்க. முழுமையாக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற அந்த தார்மீக பொறுப்பினை எப்போதோ திராவிட மாடல் அரசு கை கழுவிட்டாங்க. அதனால திருவண்ணாமலை மட்டுமல்ல, திருவண்ணாமலை மாதிரி இன்னும் நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் இருக்குங்க. எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இதுக்கு வந்து பரிதவிச்சு பரிதவிச்சு அறிக்கையை கொடுத்துட்டு இருக்கிறோம். பாதிக்கப்பட்ட பெண்களோட சில சமயம் நாங்க பேசுறோம். எங்களோட நிர்வாகிகள் பாதிக்கப்பட்ட பெண்களை பார்த்து உதவி செய்யறாங்க. ஆனால் பாதுகாப்பான ஒரு மாநிலம், சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கிற மாநிலம்னு இருக்கக்கூடிய தமிழ்நாடு இன்று சீர்கெட்டு இருக்கின்ற தமிழ்நாடாக திமுக அரசாங்கத்துல இருக்கு.